ஓடி
போடு.
அல்லாவை போட்டு ராகம் பாடு சூரியன் வாசல்.
வித்தை வித்தை. ஏய்,
ஏய், பொம்னாட்டி வந்துட்டு நான் உன்னை நெட்டி நெட்டின்னு வராடா.
யாரு நீ தான் நெட்டி நெட்டிக்கிட்டு வர?
சாமியா, நான் வியாபாரம் பண்ண வந்துக்கிறேன் சாமியா. ஏய், வேலை காட்டணும் அவ்வளோதான். பாரு, என்ன பஞ்சு முட்டை வைக்கிற மாதிரி வந்துட்டுக்கிறேன். ஏய், என்னையா?
யாருமா நீ இப்படி வந்துக்கிற?
ஏய், யாரு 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 யாரு? ஏன் ஒரு சாமியா?
ஏய் தம்பி,
சாமியா, அதுல யாராவது கரண்ட் கரண்ட் வந்து சாக்கி வச்சிருவோம் சாமியா.
அது ஏறத்து இல்லடா, உன் பேரு என்னன்னு கேக்குறாங்க.
சாமி, என் பேரு, என் ஊரு, எங்கிருந்து வர சாமியா சொல்லு சாமியா.
ஏய், நீ எங்கிருந்து வர, உன் பேரு என்னன்னு அப்படி கேக்குறாங்கடா.
ஆ,
நானே காஞ்சிபுரம் தாண்டி ராணிப்பேட்டை.
ராணிப்பேட்டில இருந்து வர சாமியா. என் பேரு, என் ஊரு, என் நாடு, நான் என்ன தொழில் செய்யறதுல உனக்கு தெரியுமா சாமியா? விளாவரியா சொல்றேன் கேள் சாமியா. நான் மேல்நாடு சிங்கபுரி சாமியா, மேல்நாடு சிங்கபுரி.
ஓ மேலார் சிங்கப்பூர்.
மேல்நாடு சிங்கபுரி அப்படி சொல்லு. ஏன் ஈத்துல நடக்கிற? என் பேர் வன்னிகுரி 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 சாமி.
என்னப்பா?
கேட்டியா?
என்னது என்னது?
இப்படி வா, இப்படி வா, இப்படி வா.
ஆ, வட்டு வட்டு வட்டு.
அந்த அம்மா பேர் தான் பன்னிக்கறியா.
ஆ, பன்னிக்கறியா? டேய், அந்த அம்மா பன்னிக்கறி நான் பேர் வச்சுக்குது.
உங்க அப்பா அம்மா பன்னிக்கறி பேரு.
நீ சத்தியமா ஆம்பளை தானே நீயா? ஏய் சை, கர்மம் முடிச்சவனே.
எங்களுக்கே சந்தேகமாகுது.
ஏய் ஐயா, திறமையா குறி சொல்வதால் வன்னி குறி வன்னி குறி வன்னி குறி சொல்லுவாங்க சாமி.
குறி சொல்வதால்
பாத்தியா?
பன்னி குறியா?
வன்னி குறின்னு சொல்லுவாங்க. என்னை கொண்டு போய் எதுலயும் சேர்த்து முடியாது நல்லா ஆகுதா?
பன்னிக்கறி நினைச்சிருக்கிறமா நானு.
ஐய் ஐய் ஐ யா ஐயா, இந்த அஸ்தினாபுரம் வந்து 366 வீதியும் கூட மரம் கட்டுறேன், குறி சொல்றேன், கருவேப்பிலை வைக்கிறேன்னு வந்து நேக்கிறேன்.
அத்தினாபுரம் வந்து வீதியா வந்து எப்படி கை தட்டுவாங்க?
அதான் போன் எல்லாம் மடி மேல வச்சுட்டு ஜோரா கை தட்டினா குறி சொல்லாமா வேணாம். பாரு,
போதுமா?
போதும் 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 சாமி. இது மாரி தான் இருந்தாங்கன்னா குறி சொல்லிட்டு வீட்டுக்கு போலான்னு பாக்குறேன்.
குறி சொல்லிட்டு சீக்கிரமா வீட்டு கிளம்பிடலாம் நம்ம.
ஏமா, இங்கெல்லாம் குறி சொன்னா எங்க யாரும் அதிகமா குறி தர மாட்டாங்க. இந்த தெருவே போனா கடைசியா அரண்மனையில பெருந்திருவாளம்மா இருப்பாங்க, மகாராணி. அவங்களுக்கு குறி சொன்னா உன் கூட நிரம்ப தரம் தருவாங்க. ஆமா, தருவாங்கம்மா.
புறப்படு. அருமை.
பெருமை தவ மிகுந்த அருமை மகர்களோடு.
பாச்சு குத்துலியோ பாச்சு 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 பாச்சு
மாமி, இன்றைய தினம் வீட்டில் சும்மா இருப்பதை விட வீதியிலே ஒரு குரத்தி செல்கிறாள். அன்னவளை அழைத்து குறி கேட்கலாமா?
பாச்சு குத்துலியோ பாச்சு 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 சாமி.
ஏ குரத்தி,
குமரேம்மா குமரேம்மா எம்மா குமரேம்மா எம்மா குமரேம்மா எம்மா குமரேம்மா குமரேம்மா.
ஏ குரத்தி, எத்தேயம், உன் நாடு என்ன, உன் பெயர் என்ன?
ஓ ஓ அம்மே, இதெல்லாம் சொன்னா என்கிட்ட குறி கேட்கறீங்களா?
அப்படியே கேட்கிறோம்.
சொல்றேன் கேளு அம்மே. கொச்சி மலை குடகு மலையே எங்களது நாடே.
நாடே.
கோவிந்த ராஜா போச்ச நாளேகின்ற தச மோடி அம்மே மோடி அம்மே. ஓ அம்மே, உங்களுக்கு எதை பற்றி குறி சொல்ல வேண்டும்?
சொல்லுரத்தி, எதை பத்தி தெரியுமா?
எதை பற்றி?
எங்க நாட்டில் எங்க வீட்டில் நடந்த முக்காலத்தை பத்தி அறிய வேண்டும்.
ஓ அம்மே, உங்க வீட்டுல நடப்பது நடக்க போவது முக்காலமும் குறியாக கேட்கிறீங்க.
ஆமாம்,
சொன்னா என் குறி கூட நிரம்ப சென்னல் கொடுத்த போது அம்மா.
எங்களுக்கு உண்டானது சொன்னா உனக்கு குறி அதிகமா தருகிறேன்.
சரி அம்மே. ஓ அம்மே, சுகமாக வாழ்ந்து வந்த பஞ்ச பாண்டவர்களுக்கு அநேக இன்னல்களை செய்து சூதமாடி 12 ஆண்டு வனவாசம் ஓராண்டு அஜ்ஞாதவாசம் காலம் கழிக்க ஓட்டியிருக்கிறீர்கள்.
செய்து சுதமாடி ஆமாம்,
அப்படி கானகம் சென்ற பாண்டவர்கள் உயிரோடு தான் இருக்கிறார்கள்.
பாண்டவர்கள் ஐயோ
நாட்டுக்கு வர போறாங்க, உங்க கணவர் மேல கொல்ல போறாங்க. நீங்க எல்லாரும் மாலா துயரத்துல ஆழ போறீங்கம்மா.
ஐயோ மாமி,
அடி நான் பார்த்துக்கிறேன் இருங்கடி. அடி குராத்தி, நீ சொன்ன குறி தப்பு.
சொல்லியம்மா.
ஏன்னா என் மகன்லாம் வந்து கொல்ல போறாங்கன்னா சொல்றேன் நீ.
இல்லையம்மா, இருக்கிறது தான் சொன்னேன்.
ஏய்,
ஏம்மா கூலி மட்டும் கூடியம்மா தாயை போறேன் நானு.
உன் கூட நிறைய கூலி கொடுக்க முடியாது.
அதனால
என் மகன் இருக்கின்றான், அவனிடத்திலே சென்று குறி சொல்லி கூலி வாங்கிக்கோ. வாங்கடி போலாம்.
ஐயோ, எப்பா, இந்த மேடையில ஓடியா மூச்சு வாங்கி போது நீ கை தட்டி.
ஏய் வாங்க. ஏ ஐயா, எங்கன்னா அப்படியே போயிருந்தா கூட ஏதோ ஒரு 5 10 கையிலனாலும் ஒரு 500 1000 மேலே சம்பாதிச்சுன்னு போயிருப்பேன்.
அப்படியே போயிருந்தா கூட 5 10 500 ஆயிரமா?
ஏ இறங்குனா கேச்சிரும்.
இறங்குனா கச்சிரும்.
ஆமா,
பஞ்சு மிட்டாய் கூட ஒரு பஞ்சு மிட்டாய் வாங்கிக்கலாம்.
இறங்குனா தான் கிடைக்கும், மேடை மேல இருந்தா கிடைக்காது.
கிடைக்காது.
ஏ ஐயா, அப்படி போறது விட்டு அரண்மனையில குறி சொல்லுன்னு சொன்னேன்.
குறி சொல்லுன்னு சொன்னேன்.
100 பேரு, அதுக்கு மேல ஒரு அம்மா இருந்தாங்க, நல்லா பல்கா இருந்துச்சு.
100 பேரு. ஒரு அம்மா நல்லா பண்ணி மாதிரி இருந்துக்கிறாங்க.
ஏய்
பெருசா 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 இருந்துக்கிறாங்க.
மூஞ்சாத்தே பாரா, நல்லா பல்கா இருந்தாங்க. அந்த அம்மா வந்து கட்டன் ரைட்டா, நீ சொன்ன குறி தப்பு அப்படின்னு சொல்லிட்டு பூச்சு.
வந்து தப்பு சொல்லிட்டு பூச்சா.
சொல்லிட்டு போட்டாங்க.
ஏமா இந்த 100 பேரு நடுவில் குண்டா உட்காந்து எல்லாம் நாங்க தண்டத்துக்கு சோறு போட்டு வளர்த்துக்கிறோமா அரண்மனையில.
ஆமா நீங்களா?
எல்லாம் இடத்தா சின்ன ஆக்கி இருக்குது.
ஏ ஐயா, ஆ ஏ ஐயா, அங்கேயாவது போனா கூலி கிடைக்குமா?
கட்டாயம் கிடைக்கும்.
ஆ ஆ வாயா போலாம். பச்சை
புறப்படு.
ஆண்டவரை காண காணகம் சென்றோம்.
ஆமாம்
அந்த பாண்டவரை எங்கேயுமே காணலை.
ஆமாம்.
அப்படி அந்த அரண்மனை வரும்பொழுது அந்த புறத்தில் உள்ள தேவிமார்கள் யாரோ ஒரு குரத்தியை அழைத்தாராம், குறி கேட்டாராம், பாண்டவர்கள் நாளால வருவாராம், நம்மள வடிய போகிறோமா?
வரும்பொழுது தேவிமார்கள் அழைத்தாராம். அப்படியா? ஓஹோ, என்னது?
அப்பேற்பட்ட குறி உரைத்த பெண்ணை எங்கிருந்து அழைத்து வரலாம்?
என்ன செய்ய வேண்டும்? அப்படியாகட்டும் அண்ணா. பெண்ணே, என்ன கும்பிடுற? நீதான் அந்த குருத்தியா?
நான் தான் குருத்தி.
எங்களுடைய வீட்டு மனைவிகளை கலங்கும்படியாக நீதான் குறி உரைத்தாயா?
நான் சரியா தான் சொன்னேன். அவங்க மனம் கலங்கி போனா எனக்கு என்ன வந்ததுயா?
புறமாதே கொஞ்சத்தில் விட்டு கொஞ்ச நடை போதே. குறப்பெண்ணே, ஆளை இல்லாத ஊரில் இலுப்பை பூச்சக்கரை போல் ஆகிவிட்டு உன்னுடைய குறி.
சொல்லுங்க மகாராஜா. நான் குறி சரியா தான் சொன்னேன். நான் இப்ப என்ன பண்ண அது மட்டும் சொல்லு.
ஆண்கள் இல்லாத வீட்டில் வந்து குறியை சொல்லி பெண்களுடைய மனதை கலங்க செய்திருக்கிறாய்.
அப்படியெல்லாம் ஒண்ணும் செய்யல ஐயா.
அதனை விசாரிக்க என்னுடைய அண்ணன் துரை துரியோதனன் அழைத்திருக்கிறார்.
அப்படியா?
புறப்படு போகலாம்.
குமர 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 மகா.
முதலிலே நாட்டை ஆளக்கூடிய மன்னன் காட்டிலும் மேட்டிலும் மேலக்கூடிய குர்ரப்பெண் அருகில் வரலாமா?
இந்த நாட்டில் நாட்டு மண்ணு ஆள்ற மன்னனா இருக்கட்டும் அடிமையாக இருக்கட்டும் எல்லாரும் ஒற்றுமையாக நல்லா தாங்குறாங்க.
ஏய்!
இதுக்கு மட்டும் என்னன்னு தெரியல.
துர்நாற்றம் இருந்த பொழுதிலும் என் ஓ
சரி விடு. ஓ என்ன மகாராஜா? ஐயா ஐயா, நான் என்ன தப்பா சொன்னேன்?
நான் யார் தெரியுமா?
ஆ
இந்த அஸ்தினாபுரத்தை ஆளக்கூடிய துர்ராய் துரியோதன சக்கரவர்த்தி. பொழுது அனைத்து பேரும் நடுங்குவார்கள். கேவலம் ஒரு பெண்ணு. ஏய்,
என்ன என்னதான் உன் பிரச்சனை? நான் தான் அடக்க ஒடுக்கமா தான் நிற்கிறேன். உனக்கு எப்படி நிற்க சொல்றத? போதுமா?
ஏய், உன் பசப்பு என்னிடத்தில் செல்லாது.
மேலே வாய் குறைத்தி நான் எப்படி ஒன்னாலும் உனக்கு என்ன வேணும் அது மட்டும் சொல்லு.
மல்லரடி துணை வந்தனோ கையில் இருக்கின்ற பொருள் பவத்தன
உங்க கையில் இருக்கிற பொருள் பவித்திர காரணக்கண்ண யாழிதான் கபட வஞ்சகமான முறைப்படி கணித்த குறிசொல் முறையித்தான். மன்னா, உங்கள் கரத்தில் இருப்பது ஒரு கணையாழி.
குரத்தி,
நீங்க கேட்ட குறி சொல்லிவிட்டேன். குறி கூட நேரமா சேனல் கொடு.
என் கருத்து கலையாடா, நீ சொன்ன குறி தவறு.
ஆமா. இல்ல மன்னா, உண்மைதான் சொல்லியிருக்கிறேன்.
உன்னை போல் எத்தனை பேர் பார்த்திருப்பிண்டு தம்பி துச்சாசனா தவறாக குறி வைத்திருக்கின்றார். இவனை சிறைச்சாலை போட்டு பார்க்கலாம்.
அப்படி ஆகட்டும் அண்ணா. குறப்பெண்ணே அடா பஜாரி கள்ளி நாடே உன்னுடைய கள்ளித்தனம் எல்லாம் இங்கே செல்லாது.
வேண்டாம் மன்னா, சொல்வதை கேளுங்க. என்னை விட்டு விடுங்கள் மன்னா.
தவறாக குறி உரைத்ததால் உன்னை சிறையில் அடைக்கிறேன்.
இல்லை மன்னா.
வா போகலாம்.
தேவமலை கூறவண்ணன் சண்ட பிரசண்ட வீர வீர கூறவண்ணா.
சண்டை சண்டை வீர வீர குரவனா
அவ கழிவதெல்லாம்
ராமஜெயம் என்றண்டி அடிவதல்ல ராமஜெயம் என்றண்டி அடிவதல்ல ராம கையிலே தாம்பூலம் கிட்டமான பேரை கிட்டமான பேரை.
டேய் பைத்தியக்காரா, கண்ணாடி போட்டு கண்ணு தெரியாதடா டேய் உனக்கு. டேய் கேட்க முதல்ல அத.
உனக்கு கண் தெரிஞ்சா இல்லையாடா?
டேய் எனக்கு கண்ணு தெரியாது, எனக்கு தெரியாது.
எனக்கு நல்லா தான்.
நானே அழகா இருக்கிறேன், நான் கண்ணாடி போடலாம், நீ போடலாமாடா கண்ணாடியா?
டேய், நானும் அழகா இருப்பேன், எதனா போட்டு வந்துக்கிறேன்.
டேய் சரி, என்னது அது?
தெரியல இது.
என்னது அது?
இதான்டா நீஸ்தண்ணி மூட்டை.
நீர் தண்ணி மூட்டை.
ஆமா.
டேய் நீர் தண்ணி ஊத்துனா கீழே தானே போவோம், எது அப்படியே அப்படியே நிக்குது?
ஏன் தெரியுமா துணியில அப்படியே நிக்குது?
ஏன் ஏன் ஏன்?
என் பொண்டாட்டி ஒரு கப்பரிசிடா.
கப்பு அரிசியா?
ஆமாண்டா.
டேய், நான் ரேஷன் அரிசி கேள்விப்பட்டுக்கிறேன், வீட்டு அரிசி கேள்விப்பட்டுக்கிறீங்க, பாஸ்மதி அரிசி கூட கேள்விப்பட்டுக்கிறேன்.
கேள்விப்பட்டிருப்பேன்.
இது என்னடா அது கப்பு அரிசியா?
உனக்கு தெரியாதே?
ஏமா மிருதங்காரா, இந்த கப்பு அரிசி என்னதுப்பா? ஆ ஆ டேய், இந்த கருப்பு கரிசி தான் இவன் கப்பு அரிசின்னு கிடக்குறானா?
அதான் அதான், அவன் கட்டுனா ஓய்வாது அப்படியே நிக்குமா இது?
ஓய்வாது அப்படியே நிக்கும்.
ஆமா, ஆமா.
எங்க போற?
நான் வெளிநாட்டுக்கு போற வேலையை தேடிக்கினு.
வெளிநாட்டுக்கா?
ஆமா ஆமா.
ஏம்பா ஏம்பா ஏம்பா, இந்த ஊர்ல எனக்கு வேலையே கிடைக்கல.
ஆ. அதனால ஆ.
நடக்கிற வரைக்கும் கடலா தாங்குது. என்ன வெளிநாட்டுக்கு வேலைக்கு இட்டுன்னு போப்பா.
ஓ, என் பின்னாடியே வரியா?
ஆமா, ஆமா, ஆமா.
வா போலாம், வா போலாம், வா வா.
ஐயே, நான் மேல்நாடு சிங்கப்பூர்ல இருந்து வரேன் ஐயே.
ஆ, சொல்லு, யார் மணி? ஓ, மேல்நாடு சிங்கப்பூர்ல இருந்து வரேன்.
என் பேரு ஜெயவீர குலசெட்டி.
ஆ. ஓ, ஜெயா வீரகுல செட்டி.
ஐயே, என் மனைவி தேடி வர ஐயே.
ஆ.
ஆமா ஐயே.
எப்படி இருப்பாங்க, என்ன பேரு எல்லாம் விளக்கமா சொல்லுவாங்களா?
ஐயே, என் மனைவி ஊனபுரம் கட்டுவா, குறி சொல்லுவா, வண்ண வண்ண வண்ணமா பச்சை குத்துவா ஐயே.
ஆ. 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 குறி சொல்லுவா, ஓ, பச்சை ஊத்துவாங்களா?
என் மனைவி பேரு வன்னிய குறி ஐயே.
ஆ. டேய், பாத்தியா?
ஐயோ, பொம்பளை கேசு.
ஆமா.
ஐயோ மகாராஜா சிறை போட்டாரே, சிறை.
ஆ, வன்னியகுரி வன்னியகுரி.
குருத்தி.
ஆமா.
அவனோட பொண்டாட்டி வந்துக்கிறான்.
டேய், இவன் பொண்டாட்டியா இவன்?
ஐயோ.
ஆம்படி ஆம்.
அரண்மனை காவலர்களே, டேய், அழுவாத சொல்ல எதுவா இருந்தாலும் என்ன நேர்ந்தது? அஸ்தினா. ஆ. ஆமாம், எங்கே இருக்கின்றன குருவன்? டேய், ஆகா கிப்பத் கொட்ட துஷ்ட தீமன் மாதத்தை
துரியோதனா, புற வழக்கு பொல்லாத வழக்கு. ஆமாம், ஆகையால் துச்சாதனா, அந்த குரத்தியை சிறைவிடு. நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? பெருந்திருவிழை அழைத்து அந்த குரத்திக்கு வருத்த ஜன்னல் கொடுத்தனுப்ப சொல். ஆகட்டும்.
பணிவுரை வத்திரமளிக்கின்றேன். மாமோய் நமஸ்காரமே, இந்த மன்னன் பட்ட சந்தேகத்தால் சிறையடி பட்டேன் நானே. மாமோய் மாமோய் நமஸ்காரமே, இந்த மன்னன் பட்ட சந்தேகத்தால் சிறையடி பட்டேன் நானே.
நமஸ்காரமே, இந்த மன்னர் பட்ட சிறையடி பட்டேனே.
நாதா, என் அண்ணன் கண்ணன் தெரிவித்த பிரகாரம் பெருந்திருவாள் கரத்திலே வருத்தச்ச நிலை வாங்குவதாக முடிவாகிவிட்டது. அப்படி இருந்த பொழுதிலும் இதை என்ன செய்வது என்று நமக்கு தெரியாது. அண்ணன் கண்ணனை காண்போம், புறப்பட்டு வாருங்கள். சபையோர்களே, இத்தனை நேரம் அமைதியாக இருந்து இந்த கட்டைக்கூத்து கலையினை கண்டு ரசித்த உங்கள் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகளை.